போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் தலைமறைவாக உள்ள திரைப்பட தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் வீட்டிற்கு மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சீல் வைத்தனர். டெல்லியில் ஆயிரத்து எழுநூறு கிலோ போதைப்பொருள் பறிமுதல் செய்த வழக்கில் தலைமறைவாக உள்ள ஜாபர் சாதிக்கை விசாரணைக்கு ஆஜராக கோரி அவரது வீடு மற்றும் அலுவலகத்தில் அமலாக்கத்துறை சார்பில் நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. மேலும் மயிலாப்பூர் சாந்தோம் பகுதியில் உள்ள ஜாபர் சாதிக்கின் அடுக்குமாடி வீட்டில் டெல்லியில் இருந்து வந்த மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நேற்று மாலை முதல் நள்ளிரவு வரை சுமார் ஒன்பது மணி நேரம் சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சோதனைக்கு பிறகு ஜாபர் சாதிக் வீட்டை அதிகாரிகள் சீல் வைத்து சென்றுள்ளனர். தலைமறைவாக உள்ள ஜாபர் சாதிக்கை தேடும் பணியை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிரப்படுத்தியுள்ளனர்.